மயிலாடுதுறையில் தமிழ்நாடு உழவர் பேரியக்கம் மாவட்ட பொதுக்குழு கூட்டம் பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸை பொது இடத்தில் ஒருமையில் பேசிய முதல்வரை வன்மையாக கண்டிப்பது, நெல் குவிண்டாலுக்கு 3500 ரூபாய், கரும்பு டன் ஒன்றிற்கு 5000 ரூபாய் விலையை தமிழக அரசு நிர்ணயம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் தமிழ்நாடு உழவர் பேரியக்கம் சார்பில் மாவட்ட பொதுக்குழு கூட்டம் பாமக மாவட்ட தலைவர் பழனிசாமி தலைமையில் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக உழவர் பேரியக்க மாநில தலைவர் ஆலயமணி கலந்து கொண்டு தமிழகத்தில் வேளாண்மையில் புரட்சியை ஏற்படுத்திட, சீரழிந்து வரும் விவசாயத்தை தடுத்து தலை நிமிர்த்திட, மண்ணையும் நீர்வளத்தையும் அழித்திடும் தீய சக்திகளை விரட்டிட உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகளை முன்வைத்து வருகின்ற 21ஆம் தேதி திருவண்ணாமலையில் நடைபெறவுள்ள மாநில மாநாட்டிற்கு அழைப்பு விடுத்தும் மாநாட்டிற்கு வருகை புரிவது குறித்து ஆலோசனைகளை வழங்கினார். மேலும் இந்த கூட்டத்தில் மாநாட்டிற்கு 200 வாகனங்களில் 5000த்திற்கும் மேற்பட்ட விவசாயிகளை அழைத்து செல்வது என்றும், மருத்துவர் ராமதாஸை பொது இடத்தில் ஒருமையில் பேசிய திராவிட முன்னேற்றக் கழக தலைவரும் தமிழ்நாட்டு முதலமைச்சருமான ஸ்டாலினை வன்மையாக கண்டிப்பது, நெல் குவிண்டால் ஒன்றிற்கு 3500 ரூபாய், கரும்பு டன் ஒன்றிற்கு 5000 ரூபாய் விலையை தமிழக அரசு நிர்ணயம் செய்ய வேண்டும், சமீபத்தில் பெய்த மழையினால் பாதிக்கப்பட்ட விவசாய பயிர்களை உரிய முறையில் கணக்கீடு செய்து ஏக்கர் ஒன்றிற்கு 30,000 ரூபாயை விவசாயிகளுக்கு தமிழ்நாடு அரசு நிவாரணமாக வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதில் தஞ்சை மண்டல பொறுப்பாளர் ஐயப்பன், வன்னியர் சங்க மாவட்ட தலைவர் சக்திவேல், உழவர் பேரியக்க மாவட்ட செயலாளர் மனோகரன், பாமக நகர செயலாளர் ராஜ்குமார் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.